இங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏதோ ப்ராப்ளத்தில் பேசிக்கவே மாட்டாங்க. அப்போ இவர் காஃபி வேணும்னு சொல்லி இரும்புறாரு. அவங்களும் காஃபி கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. தென் இவங்களும் வீட்டுக்கு ஏதோ பொருள் வேணும்னு பிளாக் போர்டில் எழுதுறாங்க. அதை பார்த்துட்டு இவரும் வாங்கிட்டு வந்து தரும்போது சாணியை மெரிச்சிட்டு கூட பார்க்காம நடந்து உள்ளே நடந்து வந்துடுறாரு. அதை பார்த்துட்டு ரூம் கிட்ட பக்கெட்டையும் மாப்பையும் வச்சுட்டு போயிட்டாங்க. அவரும் அதை பார்த்துட்டு க்ளீன் பண்ணுறாரு. ஆனால் சரியாக துடைக்க மாட்டுறாரு. அதை பார்த்துமே கோவப்பட்டு காய்கறியை வேகமாக வெட்டுறாங்க. இவரும் பயத்தில் வேகமாக க்ளீன் பண்ணுறாரு. ஆக்சுவலி இவங்க புல்லாங்குழல் நல்லா வாசிப்பாங்க. அதை பார்த்து தான் இவங்க love பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு சண்டையில் அந்த புல்லாங்குழல் உடச்சி போட்டுறாரு. அதனால் ப்ராப்ளம் வந்து பேசாமல் போயிடுறாங்க. ஆனால் இவங்க ஒரு நாள் வீட்டுக்கு மாஸ்க் போட்டு வந்தாங்க. என்னென்னு பார்த்தா கோவிட் டெஸ்ட் எடுக்கிறவங்க செக் பண்ணிட்டு போகிறாங்க. தென் இவங்க கதவை போய் சாத்திடுறாங்க. இவரும் ரொம்ப பயப்படுறாரு. ரிசல்ட் எப்போ வரும்னு பார்த்தா மூணு நாள் கழிச்சு தான் இவர் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் இவங்களுக்கு தேவையான கஷாயம் சாப்பாடு இவரே செஞ்சு கொடுக்குறாரு. அப்புறம் அவங்க ரூம் வாசலே பெட்டை போட்டு படுத்துறாரு. இவரும் இதையே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ரிசல்ட்டும் வர மாட்டுது. வந்த நமக்கும் வந்துடும் சொல்லிட்டு அவங்க பக்கத்துலேயே போய் படுத்துறாரு. அப்போன்னு பார்த்து மெசேஜில் ரிசல்ட் நெகட்டிவ்னு வருது. அதை பார்த்துமே ஹாப்பியாக அந்த மெசேஜை காமிக்கிறாரு. தென் புல்லாங்குழல் கொடுத்து காஃபி கேட்குறாரு. இவங்களும் காஃபின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க.